Varahi Amman அருள்வாக்கு ஃபோனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் eight one nine double zero double seven triple six.
வணக்கம். இந்த மார்கழி மாதம்ன்றது புனிதமான மாதம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து பீட மாதம்னு சொல்லுவாங்க. இதில் கல்யாணம் பண்ணக்கூடாது, சுப நிகழ்ச்சி ந நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஆங்கில் பார்த்தீங்கன்னா உற்சவங்கள் நடக்குது, சாமிக்கு எல்லா தரிசனங்களும் நடக்குது. ஐயப்ப மாலை போட்டு ஃபுல்லாகவே இந்த மார்கழி மாதம் தான் எல்லாருமே காலையில் நாலரை மணிக்கு எழுந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. உற்சவங்களும் காலையில் நாலரை மணிக்கு எழுந்து எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ இந்த உண்மையாலே இந்த மார்கழி மாதன்றது என்ன? பீட மாதம்னு சொல்கிறாங்க, சாமி கும்பிட்றாங்க, எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்காங்க நிறைய பேர் இந்த மாதத்தில். பெருமாளுக்கும் நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. இந்த மார்கழி மாதம் சயின்டிஃபிக்காக என்ன, ஆன்மீகமாக என்னன்றதை நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து இந்த தட்சிணாயனம் உத்தராயணமும் ரெண்டு பிரிவாக சூரியனை பிரிக்கிறாங்க. தட்சிணாயனம் அப்படின்றது என்னன்னா, ஆடி மாதத்துலேருந்து, அதாவது ஆடி முடியுது இல்லையா, அந்த ஆடி மாதம், அதாவது ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் தட்சிணாயன மாதம்னு சொல்கிறாங்க. இந்த தட்சன் அப்படின்னா என்னன்னா வடக்குன்னு அர்த்தம், அயனம் அப்படின்னா வழின்னு அர்த்தம். அப்போது இந்த சூரியன் வடக்கு பார்த்து பிரயாணம் செய்கிற அந்த ஒரு பிரயாணத்தை தான் தட்சிணாயனம்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த தட்சிணாயனத்தில் வந்து நம்ம வந்து ஆடி மாதமும் இந்த மார்கழி மாதமும் எந்த சுப நிகழ்ச்சியும் பண்ண மாட்டோம்னா, நம்ம வந்து ஆடி மாதன்றது தேவர்கள் இரவு பொழுதாக காட்டுது. ஒரு வருஷன்றது உங்களுக்கு ஒரு நாள் தேவர்களுக்கு சாஸ்திரப்படி. அப்போது இந்த தட்சிணாயனம்ன்றது ஆடி மாதத்தில் தேவர்கள் உறங்கி மார்கழி மாதம் தான் விழிக்கிறாங்க. இந்த ஆறு மாதன்றது அவங்க உறங்குற மாதம், இரவு பொழுது அப்படின்றதால இந்த ஆடி மாதமும் மார்கழி மாதமும் நம்ம ஆரம்பமும் முடிவையும் இறைவனுக்கு ஒதுக்கிறோம். ஆடி மாதத்தை அப்போ அம்மன், துர்கை, காளி, கருமாரியம்மன் ஒதுக்கிறோம். மார்கழி மாதத்தை இந்த உற்சவங்களுக்கு, சாமிக்கு, பெருமாளுக்கெல்லாம் நம்ம ஒதுக்கிறோம். இப்போது இது இன்னொரு விஷயத்தில் பார்க்கும்போது இந்த தேவர்கள் உறங்குற நேரம் அப்படின்னு சொல்கிறத விட ஆடி மாதம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மழை காலம் ஆரம்பிக்குது. அந்த மழை வந்து ஸ்டார்டிங் ஆடி பட்டம் தேடி விதைன்னுவாங்க. அப்போ ஆடி மாதத்துல தான் மழை வந்து ஸ்டார்ட் ஆகுது, காற்று அடிக்குது அப்போ தான். அப்போது சூரியன்லேருந்து அந்த பிராணவாயு, அந்த வந்து அந்த பிராணவாயு வந்து அதிகமாக பூமியில் படும்போது அந்த செடி கொடி மலர் இதுக்கெல்லாம் நல்ல சக்தி வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த நேரத்தில் பயிரை அவங்க நடுறாங்க. நட்டுட்டு மா தையில் வந்து அதை அறுவடை செய்ய போகிறாங்க. அப்போது இந்த மார்கழி மாதம் ஏன் புனித மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மாதமும் நா எல்லா நாளுமே நாலரைலேருந்து ஆறு பிரம்ம முகூர்த்தம். இது வந்து தேவர்கள் உலாவும் இடம் நேரம்னு சொல்லுவாங்க, தோஷங்கள் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. காரணம், எல்லா மாதத்துலையும் காலையில் அதிகாலை நாலரைலேருந்து ஆறு வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறது சயின்டிஃபிக்காக அந்த ஓசோனோட படலம் நிறைய பூமியில் படுது. ஆனால் மார்கழி மாதம் மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஓசோன் இருக்குது. அப்போ அந்த ஓசோன் படும்போது யார் காலையில் எழுந்து நாலரை மணிக்கு கோலம் போடும்போது அந்த லேடிஸ்க்கு நோய் நொடி இருந்தால், மன ஸ்ட்ரெஸ் இருந்தால், அந்த ஓசோனை வந்து அவங்க குனிஞ்சி வளைஞ்சி பெருக்கி சாணி தெளித்து அந்த கோலம் போடும்போது அந்த யோக நிலை எக்ஸசைஸில் அந்த ஓசோனோட சுவாசத்தை அவங்க சுவாசிக்கும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக புத்துணர்ச்சியாக ஒரு உடம்பை சர்வீஸ் பண்ண மாதிரி ஆகுது. ஒரு மிஷின் எப்படி வண்டியை சர்வீஸ் பண்ணுறோம், அப்படி மார்கழி மாதத்தில் ஆக்டிவாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. ஐயப்ப பூஜையும் இதுக்கு தான் பண்ணாங்க. நாலரை மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வெறும் காலோட அந்த ஓசோனில் தரையில் பூமியில் நடந்து போகும்போது மார்கழி மாதம் ஒரு புனிதமான மாதங்கிறதுக்காக தான் அதை சொன்னாங்க. உற்சவங்களும் காலங்காத்தால நாலரை மணிலேருந்தே நடக்கும், பகலெல்லாம் நடக்கும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு ஓசோன் வந்து அந்த உடம்புல படும், அந்த சுவாசத்தில் போ போகும், அவங்க மூளை அந்த மனம் எல்லாம் புத்துணர்ச்சி அடையும். அப்போ எல்லாமே சயின்டிஃபிக்காக மார்கழி மாதத்தை புனித மாதமாக ஒதுக்குனதால அதில் நல்ல காரியங்களை செய்யறதை ஒதுக்கிட்டு இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க சாமி காரியங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ மார்கழி அப்படின்றது பீடு மாதம் ஆக்சுவலாக அது பேர். அதை நம்ம ஆட்கள் வந்து பீடா மாதம்னு சொல்லிட்டாங்க. மார்கழியில் இருந்தால் சொர்க்கத்துக்கே போகலான்னு கூட சொல்கிறாங்க. அப்போ எல்லா விதத்துலையுமே மார்கழி வந்து ஒரு நல்ல மாதம். இருக்கிற மாதங்கள்லேயே ரொம்ப நல்ல மாதம், புனிதமான மாதம் வந்து எல்லா விஷயத்துக்குமே மார்கழி தான். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.